ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமம் மகிமைப்படுவதாக. இந்த இயேசு எப்படிப்பட்டவரோ நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இந்த நாளிலும் நாம் ஒரு சிறப்பு செய்தியை கேட்க போகிறோம். நம்மோடு கூட வந்திருக்கிற பாஸ்டர் ஸ்டீபன் எபினேசர் அவர்களை அன்புடன் வரவேற்கிறேன்.
கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இயேசு எப்படிப்பட்டவரோ நிகழ்ச்சியில் சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த ஊழியத்தை நிறைவேற்றி கொண்டிருக்கிற அன்பு சகோதரர் பிரபாகரன் அவர்களையும் கர்த்தர் இன்னும் மென்மேலும் எடுத்து இந்த ஊழியத்திலே மிகப்பெரிய உயரத்திலே கர்த்தர் கொண்டு வந்து வைப்பாராக. இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தையை நாம் தியானிக்கலாம். ரோமர் பனிரெண்டாம் அதிகாரம் மூன்றாம் வசனம், அல்லாமலும் எனக்கு அருளப்பட்ட கிருபையினாலே நான் சொல்லுகிறதாவது, உங்களில் எவனாகிலும் தன்னை குறித்து எண்ண வேண்டியதற்கு மிஞ்சி எண்ணாமல் அவனவனுக்கு தேவன் பகிர்ந்த விசுவாச அளவின்படியே தெளிந்த எண்ணமுள்ளவனாய் எண்ண வேண்டும். நம்ம விசுவாசத்தை பற்றி எல்லாருக்குமே தெரிந்திருக்கும். நம்ம எபிரேயர் பதினொன்னு ஒன்னாம் வசனத்திலே நம்ம வாசிக்கும் போது விசுவாசம் என்பது நம்பப்படுகிற உறுதியும் காணப்படாதவன் நிச்சயமாய் இருக்கிறது என்று சொல்லி நாம் பார்த்திருக்கிறோம். பவுலப்போஸ்தலன் ரோமருக்கு எழுதும் போது இப்படியாக சொல்லுகிறார், அவனவனுக்கு தேவன் பகிர்ந்த, அதாவது விசுவாசத்திற்கு என்று சொல்லி ஒரு அளவுகோல் இருப்பதாக பவுலப்போஸ்தலன் சொல்லுகிறார். மெஷர் ஆஃப் ஃபெய்த், அதாவது விசுவாசத்திற்கு என்று சொல்லி ஒரு அளவுகோல். ஒவ்வொரு மனுஷனுக்கும் விசுவாசத்தின் அளவு இருக்கிறது. அது வந்து ஒருத்தருக்கு அதிகமா இருக்கலாம், ஒருத்தருக்கு குறைவா இருக்கலாம். இப்ப இந்த அளவை நாம் எப்படி தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதை குறித்து நாம் இன்று பார்க்க போகிறோம். ரெண்டு பேதுரு ஒன்றாம் அதிகாரம் ரெண்டாம் வசனத்துல, எங்களை போல அருமையான விசுவாசத்தை பெற்றவர்களுக்கு, அதாவது இந்த அருமையான விசுவாசம் என்பது என்ன அர்த்தம் கேட்டீங்கன்னா, ஒரு ப்ரிஷியஸ் பிலீவிங், ஒரு விலை மதிப்பற்ற ஒரு விசுவாசம். விசுவாசம் என்பது ஒரு விலை மதிப்பற்ற ஒரு விசுவாசமாக இருப்பதை நாம் இந்த இடத்துல நாம் பார்க்கிறோம். அப்போ அந்த விலை மதிப்பற்ற விசுவாசம் தேவன் பகிர்ந்து ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு அளவு கொடுத்திருக்கிறார் என்று சொல்லி பவுலப்போஸ்தலன் சொல்லுகிறார். ஆனா இந்த விசுவாசம், இப்போ நாம தனிப்பட்ட முறையில நான் இருக்கிறேன்னா என்னுடைய விசுவாசத்தின் அளவு என்ன என்பதை நான் தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால், அப்போ நம்ம வேதத்துல சில காரியங்களை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து விளக்கி சொல்லியிருக்கிறார். மத்தேயு பதினேழாம் அதிகாரம் இருபதாம் வசனத்துல சொல்லப்பட்டிருக்கிறது, கடுகு விதை அளவு விசுவாசம் இருந்தால் போதும், நீங்க மலையை பார்த்து பெயர்ந்து போ என்று சொன்னால் கூட அது பெயர்ந்து போகும் என்று சொல்லி இயேசு கிறிஸ்து சொல்கிறார். அப்போ ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து விசுவாசத்தை ஒரு விதையோடு ஒப்பிட்டு பேசுகிறார். இப்போ கடுகு கடுகளவுன்னு சொல்லல, ஒரு சிறிய கடுகளவுன்னு சொல்லல, கடுகு விதை அளவு. அப்போ ஒரு கடுகு விதை ஒரு சிறிய, அதாவது இருக்கிறதுலே ஒரு சிறிய விதையாக இருக்கிறது. அந்த அளவுக்கு நமக்கு விசுவாசம் இருந்தாலே போதும், நம்ம மலையை பார்த்து பெயர்ந்து போக சொன்னா கூட பெயர்ந்து போகும் என்று. ஆனால் கடுகு விதையை பரலோகத்தோடு ஒப்பிட்டு பேசுகிறார். ஒரு கடுகு விதை விதைக்கப்பட்டு அது வளர்ந்து ஒரு பெரிய செடியாகி மரமாகி அநேகருக்கு பயன் கொடுக்கிறதாக மாறி. அப்போ ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து விசுவாசத்தையும் விதையையும் ஒப்பிட்டு பேசுகிறார். விதைக்கிறவனுடைய உவமை மார்க்கு எழுதிய சுவிசேஷம் நாலாம் அதிகாரத்துல மூன்றாம் வசனத்திலிருந்து நாம வாசித்தா தெரியும். விதைக்கிறவன் ஒருவன் விதைக்க போகிறான். சில விதைகள் வழி அருகே விழுகிறது. அப்போ வழி அருகே விதைக்கப்பட்ட விதை வந்து பார்த்தீங்கன்னா அங்க இருக்கிற ஆகாயத்து பட்சிகள் வந்து அதை பறித்து கொண்டு போகிறது. வசனமும் வார்த்தையும் ஒரு மனுஷனுக்குள்ள விதைக்கப்படும் போது சாத்தான் வந்து அந்த விதைக்கப்பட்ட விதையை, அதாவது விசுவாசத்தை என்ன பண்றான்னா பறித்து கொண்டு போகிறான். சில விதைகள் முள்ளுள்ள இடங்களிலே விழுகிறது. அப்போ அந்த முள்ளுள்ள இடங்களிலே விதைக்கப்படுகிற விதை என்ன பண்ண ஒரு நெருக்குதலை நெருக்குதலுக்குண்டாக போகிறது. அது வளர முடியவில்லை. ஆஹ் சில நேரத்துல அந்த விதையும் விசுவாசமும் என்ன ஆகுறதுன்னா அது கொஞ்ச நாள் பொறுத்து அது மண்ணோடு மண்ணாக போகிறது. சில விதைகள் பார்த்தீங்கன்னா கற்பாறையின் மேல விழுகிறது. அது வெயில் வந்து அதிகமாகும் போது அது அந்த கற்பாறையில மேல விழுந்த விதைகள் காய்ந்து தீய்ந்து போகிறது. அதாவது ஒரு மனிதனுக்கு ஒரு துன்பமோ ஒரு கஷ்டமோ ஒரு பிரச்சனையோ வரும்போது விசுவாசத்தில் அவனால் செயல்பட முடியாத ஒரு நிலைமைக்கு அவன் போகிறான். அப்போ சில விதைகள் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல நிலத்துல விதைக்கப்படுகிற விதையாக இருக்கிறது. அப்போ அந்த விதைகள் பார்த்தீங்கன்னா முப்பதும் அறுபதும் நூறுமான பலனை கொடுக்கிறது. அப்போ ஒரு மனிதனுக்குள்ள விதை போன்று விசுவாசமும் விதைக்கப்படுகிறது. விதை எதிலிருந்து நமக்கு கிடைக்கிறதுன்னு கேட்டீங்கன்னா ஆண்டவராகிய கர்த்தர் நமக்கு கொடுக்கிற இந்த வார்த்தையிலிருந்து தான் கிடைக்கிறது. ஒவ்வொரு நாளும் இந்த வேதத்தை தியானிப்பதன் மூலமாகவும் வார்த்தைகளை வசனங்களை நாம் கற்றுக்கொள்வதன் மூலமாகவும் நம்முடைய விசுவாசத்தின் அளவை நம்மளால தெரிந்து கொள்ள முடியும். எப்படி நம்ம ஒரு ஸ்கேல் வச்சு ஒரு பொருளை அளக்கிறோம், ஒரு டேபிள் அளக்கிறோம், நம்ம ஒரு மெஷர்மெண்ட் டேப்பை வைத்து சில வேலைகளை செய்வதற்கு ஒரு அளவுகோல் என்று வைத்திருக்கோம். அப்போ பவுலப்போஸ்தலன் சொல்லுகிறபடி விசுவாசத்தின் அளவை எப்படி நம்ம நமக்குள்ள இருக்கிற விசுவாசத்தின் அளவை நாம எப்படி அளந்து கொள்ள முடியும்னு கேட்டீங்கன்னா, இந்த வேதத்தை நாம் எந்த அளவுக்கு தினந்தோறும் கற்றுக்கொள்கிறோம், வேதத்தில் இருக்கிற வசனங்களை தினந்தோறும் நாம எப்படி வாசிக்கிறோம், வசனமும் வார்த்தையும் நல்ல நிலத்துல விதைக்கப்பட்டது என்றால் அங்க செயல்படுகிற விசுவாசத்தின் அளவு எப்படி பேதுரு சொல்லுகிறபடி விலை மதிப்பற்ற ஒரு விசுவாசமாக மாறுகிறது. அதே போல தினந்தோறும் வேதம் வாசிக்கிறவனாக இருக்க வேண்டும், தினந்தோறும் ஜெபிக்கிறவனாக இருக்க வேண்டும். அதே மாதிரி வேதத்துல சொல்லப்பட்டிருக்கிற எல்லா கற்பனைகளையும் கை கொண்டு நடக்கிறவனாக இருக்க வேண்டும். ரோமர் நாலு பத்தொன்பதுல சொல்லப்பட்டிருக்கு சரீர பலவீனத்தை குறித்தும் விசுவாச பலவீனத்தை குறித்தும் சொல்லப்பட்டிருக்கு. ஆனா ஆபிரகாம் சரீரத்துல பலவீனமாக இருந்தார், ஆனா விசுவாசத்துல பலவீனமாக இல்லை. அப்போ அதனாலதான் நூறு வயது ஆன பிறகும் பாருங்க, அவனுடைய சரீரம் செத்து போனதுக்கு பின்பாகவும் அவனுக்குள்ள ஆண்டவர் அந்த விசுவாசம் கிரியை செய்து கர்த்தர் பார்க்கிறார். ஆண்டவர் பார்த்து ஆஹ் அவன் சரீரம் செத்து போச்சு, அவன் சரீரம் பலவீனமா இருக்குது, அவனால இன்னும் எந்த காரியத்தையும் செய்ய முடியாதுன்னு ஆண்டவருக்கு தெரியும். ஆனா அவனுக்குள்ள இருக்கிற விசுவாசம் கிரியை செய்து, அதுதான் இந்த இடத்துல விசுவாசம் பலவீனம் இல்லாத அந்த ஆபிரகாமு கர்த்தர் என்ன பண்றார், கிருபையா ஈசாக்கை கொடுத்து இஸ்ரவேல் சந்ததியை கர்த்தர் உருவாக்கி கொடுக்கிறார். அப்போ இப்படிப்பட்ட ஆசீர்வாதங்களை நாம பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் நமக்குள்ள இருக்கிற அந்த விசுவாசத்தின் அளவை நாம் பெருக்கிக் கொள்ள வேண்டும். தினந்தோறும் வேதம் வாசிப்பதன் மூலமாகவும், தினந்தோறும் ஜெபிப்பதன் மூலமாகவும், நம்ம சபையோடு இணைந்திருப்பதன் மூலமாகவும் ஒரு நல்ல நிலத்துல விதைக்கப்பட்ட விதையாக இருக்கிறோம். அப்போ நல்ல நிலத்துல விதைக்கப்பட்ட விதை முப்பதும் அறுபதும் நூறுமான பலனை தரும். அப்போ உங்களுடைய விசுவாசத்தின் அளவையும் கர்த்தர் பெருக்கி உங்களை ஆசீர்வதித்து பாதுகாப்பாராக. God bless you. Thank you.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமம் மகிமைப்படும்படியான ஒரு செய்தியை நாம் கேட்டிருக்கிறோம். எனக்கு அன்பானவர்களே, இந்த நாளிலும் அவனவனுக்கு கொடுக்கப்பட்ட விசுவாசத்தின் அளவின்படியே நாம் தெளிந்த புத்தியுள்ளவனாய் காணப்பட வேண்டும் என்பதை நீங்கள் உறுதியாய் பற்றிக் கொள்ளுங்கள். இந்த இடத்துல நமக்கு விசுவாசத்தை பகிர்ந்து கொடுத்த இயேசுவானவர் தம்முடைய சரீரத்தையும் பகிர்ந்து கொடுத்திருக்கிறார். அவர் நமக்காக ரத்தம் சிந்தியிருக்கிறார். அவருடைய கைகளிலும் கால்களிலும் ஆணிகள் அடிக்கப்பட்டு அவர் தம்மையே நமக்காக கொடுத்திருக்கிறார். எல்லா மேன்மையையும் எல்லா மேலான காரியங்களையும் செய்கிறவராயிருந்தும் இந்த உலகத்திலே மனிதனுக்கு முன்பாக தன்னை தாழ்த்தி கொண்டார். அவர் தாழ்மையோடு காணப்பட்டார். அப்பேற்பட்ட இயேசுவை நாடுங்கள். என் தேவனாகிய கர்த்தரை தேடுங்கள். அவர் உங்கள் வாழ்க்கையிலே ஒரு அற்புதத்தை செய்ய வல்லவராயிருக்கிறார். Thank you. God bless you.